அனைவருக்கும் வணக்கம் எல்லா பெரிய ஜாம்பவன்கள்லாம் இருக்காங்க எனக்கு அவருக்கும் பழக்கம் உண்டு நிறைய ஒவ்வொரு நம்ம ஒரு சின்ன விஷயங்கள் வெளிக்கொண்டு வரும்போது அவருடைய ஃபோன் வரும் நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி எனக்கு தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரொம்ப க்ளோஸாக போய்ட்டுருக்கோம் ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க அப்போ ஒரு அக்கா வந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிச்சு தொண்ணூற்றி ரெண்டில் நான் சொல்கிறேன் மாதிரி பாப்பா ரூம்லேருந்து வெளியே வர மாட்டேங்கிறாரு உள்ளே இருக்காரு அடிக்கிறாரு உள்ளே இருக்கிறாரு அடிக்கிறாரு எப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சரி நான் அவசரமாக போனேன் என்ன ஏன்னார் என்னை இப்படி பண்ணிவிட்டார் பண்ணிவிட்டாருனார் ஒரு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல ஒரு மேதை ஒருத்தர் எல்லாரும் இருக்கிற இடத்துல அண்ணன் கை கொடுக்க போயிருக்காரு அவர் உதறிட்டார் என் மேலே வைப்ரேஷன் இருக்குது ஏன் தொட்டேன்னு சொல்லிட்டாருன்னு இவர் நாலு நாளாக ரூமை விட்டு வெளியே இல்லை நான் போனேன் சரி அதுக்கு ஏன்னா நீங்கள் நாலு நாளாக வெளியே வர மாட்டேங்குது இல்லை எனக்கு இப்படி ஆகிப்போச்சு நான் இனிமேல் இருந்தேன் அப்படின்னாரு நான் சொன்னேன் இல்லைன்னு இந்த கோபத்தை வச்சு நாம் நான் வைக்கிறதுலாம் அட்டைப்படம் ஒன்று பண்ணேன் அன்னிலேருந்து இந்த மேதைக்கு நமக்கும் பிரச்சனையாகிப்போச்சு அன்னிலேருந்து நீ பேச மாட்டானு வச்சுங்க அதுக்கப்புறம் கை கொடுக்கும் கை கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும் பார்த்துருப்போம் உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இருக்காது நெஞ்சத்தைக்கு இல்லாத வந்திருக்கு மௌனவராகவும் வந்திருக்கு நெஞ்சத்துக்கு இல்லாததுக்கு அப்புறந்தான் மௌனராகும் இது ரெண்டு படத்தில் ரஷ்யாவுக்கு படம் போகணும் நெஞ்சத்துக்கு இல்லாத போகணும் ஆனால் மௌனராகத்தான் அனுப்பணும் அப்படின்னு ஒரு சதி நடக்குது இவர் கை கொடுக்கும் கை எடுத்துட்டுருக்காரு எல்லாம் முடித்தாச்சு இவர் என்ன நெஞ்சத்துக்கு இல்லாத கொண்டு போனால் இவரும் போகணும் இது எப்படி தடுக்கிறதுன்னு ஒரு சதி ஒன்று நடக்குது கை கொடுக்கும் கையில் நல்ல முடிவோடு எடுத்துட்டார் முடிவை மாற்றணும்னு பொடீசர் சொல்கிறார் பொடிசர் சொன்னோடனே இவர் இல்லை அப்படின்னாரு இல்லை அது மாற்றணும் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லாட்ஜில் பெரிய சார் ஹோட்டலில் ரூம் போட்டு விட்டாச்சு இதுக்கடையில் மௌனராக அனுப்பிட்டாங்க நஞ்சத்துக்கெல்லாம் அனுப்ப முடியல மௌனராகவும் ரஷ்யா போயிடுச்சு இந்த சதியே கை கொடுக்கும் கை அந்த முடிவுலாம் பார்த்திங்கன்னா கடைசியில் ரயவதி ஒரு கற்பழிக்கப்பட்டு இறக்குற மாதிரி ஒரு சீன்லாம் வரும் அது எல்லாருக்கும் தெரியும் அவர் பிடிக்காமல் எடுத்தார் அது வெளியே வந்து என்கிட்ட இது வந்து புலம்புவாங்க இந்த மாதிரி நெஞ்சத்துக்குள்ளக்காக இப்படி பண்ணிவிட்டாங்க பண்ணிவிட்டாங்க பண்ணி விட்டாங்க பண்ணி விட்டாங்கன்னு புலம்புவார் அது ஒரு அட்டைப்படம் ஓட்டம் யார் இதுக்கு காரணமாக இருந்தாங்களோ அதுக்கு ஒரு அட்டை ஒரு வெளி அப்படின்னு இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவருக்கு ஒரு வடிகாலாக நக்கீரன் கூட செயலாச்சு நம்ம ஒரு ஆறு புத்தகம் அவருக்கு வெளியிட்டுருக்கோம் என்னை சிரிக்கிய எம்ஜிஆர் என்னை அறிமுகப்படுத்திய எம்ஜிஆர்னு ஒரு புத்தகிருப்பார் கடைசியாக அந்த அவருக்கு எனக்கு ஃபோன் பண்ணாது இந்த பொள்ளாச்சி விஷயத்துக்காக நான் பார்த்தேன்ப்பா பார்த்தங்கோபால் விட்டுறாத அது விட்டுறக்கூடாது அப்படின்னு கடைசியாக எனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்லிவிட்டு நேற்று கூட அது ரஜினி படத்தில் வந்தார் அந்த அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு வில்லன் இப்படியும் பண்ண முடியும் அப்படிங்கிற உதாரணத்தை காட்டிட்டு சும்மா ரெண்டு மூணு படத்தில் மாத்திரம் வந்துட்டு இது பார்த்துக்கப்பா இப்படி தான் வில்லங்கள்லாம் இப்படியும் பர்ச இப்படியும் பர்ணமிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வாழ்க்கை போயிட்டார் ஒரு ஒரு டஜன் படத்தை பண்ணிட்டுன ஒரு மனுஷன் உலக அளவுக்கு பேசப்படுறதுங்கிறது இவர் தான் அதை விட கடைசியாக ஒன்று எட்டு நாள் நாலு நாள் போய் பிரபாகனை பார்த்துட்டு வந்து மாறுதட்டிகிட்டு இருக்கிற ஆட்கள் மத்தியில் ஒரு மூணு நாலு மாதம் அங்கேயே இருந்து அவரோடு இருந்து தம்பிகளுக்கு அவங்க புடியன்களுக்கு வந்து திரைக்கதை திரை சம்பந்தமான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு சீக்கிரம் தனியில அமையும் நீங்கள் வந்து கல்லூரி அமைச்சு நீங்கள் தான் வந்து எல்லாம் நடத்தி தரீங்கன்னு தம்பி சொல்லி அந்த சந்தோஷத்தில் வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து வெளியே எங்கேயும் பதிவு பண்ணாமல் இருக்கிற ஒரே ஒரு ஒரு தமிழ் அதாவது எட்டு நாள் ரெண்டு நாள் போய் படம் எடுத்துகிட்டு வந்தவன்லாம் இன்றைக்கி வந்து மாரதட்டிட்டு அலைகிறான் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா பார்க்காதவங்க போகிறான் படத்தை ஒட்ட வச்சுட்டுலாம் மாரதட்டீட்டு அலைகிற ஒரு காலத்தில் நாலு மாதம் கூட இருந்து அவரோட இருந்து அவரோட செயலாகி ஒரு ஒரு பெரிய விஷயம் அதை இன்னைக்கு வரைக்கும் எங்கேயுமே பதிவு நான் நானும் சொன்னேன் ஆனால் அதை பதிவு பண்ணுங்கள் பதிவு பண்ணுங்கள் பதிவு பண்ணுங்கள் காலம் வரும் காலம் வரும் காலம் வரும் காலம் வரும் ரெண்டாயிரத்தி ஒம்பது பிறகு அது வேணாம் அப்படின்னு முடிவெடுத்தார் ஏன்னா நம்மளும் அது காசாக்குற மாதிரி ஆயிரும் நம்ம வந்து ஏதோ அது வந்து நானும் ஏதோ நானும் போனேன் அப்படிங்கிற மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை அப்படியே முடிச்சிட்டார் இப்படி ஒரு மனிதனை இனிமே பார்க்க முடியாது இந்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி வணக்கம் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க